ஐயோ, இந்த பஸ் வேற இன்னும் வந்து தொலைய மாட்டேங்குதேடி. அவன் வேற வந்து நிக்க போறான்.
ஆமா பிந்து, எனக்கு கூட பயமா இருக்கு. அந்த பொறுக்கி ராஸ்கல் மட்டும் வந்தானா தேவையில்லாம வம்பு வளர்ப்பான். இந்த பஸ் என்ன பார்த்தா பாரு.
ஐயோ கடவுளே, அவன் வரத்துக்குள்ள பஸ் வந்துடணுமே.
பிந்து, உன் வேண்டுதெல்லாம் பாழா போச்சுடி, திரும்பி பாரு.
ஏன் பிந்து, ஏன் என்ன பார்த்து பயப்படுற? என் மூஞ்சி என்ன அவ்வளவு கொடூரமாவா இருக்கு? ஏன் என்ன பார்த்தா கேனை ஆட்டமா இருக்கு? வாய் தந்து பேசினா என்ன குறைஞ்சு போயிடுவியா?
ஏய், நீ யாரு? உனக்கு எதுக்கு பதில் சொல்லணும்? உன்கிட்ட என்ன வாய் தந்து பேச வேண்டியிருக்கு?
ஏ டுபுக்கு, உன்கிட்ட பேசல. இதுக்கு மேல ஏதாவது பேசின மாவள பேசுறதுக்கு வாய் இருக்காது, பாத்துக்க.
மூஞ்சிய பாரு, போரிக்கு பாரு.
என்ன பிந்து, காட்டு கத்து கத்துறேன், இப்படி கண்டுக்காம திரும்பி நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பிந்து, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க. காலையிலேயே உன்னை பார்த்தேன், அப்பவே சொல்ல நினைச்சேன், நீ அதுக்குள்ள பஸ் ஏறி போயிட்ட. இப்போ உனக்கு குறைச்சிடல, சும்மா நச்சுன்னுதான் இருக்க. என்ன செல்லம், ஏதாவது பேசு. மாமா உன் அழகுல கிறங்கி போயிருக்கேன். உன்னை இந்த ட்ரெஸ்ல பார்த்ததும் என்னமோ சொல்ல தோணுது. சும்மா சொல்லக்கூடாது, எந்த ட்ரெஸ் போட்டாலும் நீ ரொம்ப அழகா தான் இருக்க. இந்த ட்ரெஸ்ல சும்மா தங்க சிலை மாதிரி இருக்க. உன் அழக வர்ணிச்சுட்டே இருக்கணும் போல இருக்கு. வர்ணிக்கவா?
ஐயோ கடவுளே, ச்சே.
ஏன்பா தம்பி, இங்கே தான் இவ்வளோ இடம் இருக்குல்ல, எங்கன்னா இங்கே வந்து நிற்க வேண்டியதானே? அதென்ன பொம்பளை பிள்ளைங்க பின்னாடி போய் நின்றுட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருக்க?
யோ பெருசு, நான் எங்க நின்னா உனக்கு என்ன? உனக்கு தான் உட்கார சேர் இருக்குல்ல, வாயை மூடி போய் உட்காரு. வந்துட்டாரு பாட்டையை போட்டுக்கிட்டு அட்வைஸ் பண்ண போயா.
தலை எழுத்து இவனுக்கெல்லாம் போய் சொல்ல வந்தான் பாரு. ஏம்மா பொண்ணுங்களா, பார்த்து போங்க.
என்ன சொல்லும், எதுவும் பேச மாட்டேங்கிற? பஸ் வந்துட்டா அப்படியே ஏறி போயிடலாம்னு நினைக்கிறியா? பஸ் வந்தாலும் நானும் கூட தான் வருவேன்.
கடவுளே, என் தலை எழுத்து எல்லாம்.
பஸ் வருது பிந்து. பஸ் வந்தாலும் இந்த சனியை விடாது போல இருக்கே நம்மள.
ஏ கவி, இவளுங்க எங்கடி இங்க?
எனக்கு எப்படி தெரியும்? நானும் கூட தானே வரேன். ஷாலு, பின்னாடி வரான் பத்தியா, பிளாக் கலர் சட்டை, அவன் தான் நான் சொன்னான். சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன். ஏய் நீ இல்லடா, எங்கடா பின்னாடியே வந்துட்டு இருக்க?
ஏய் நீ யாருடி?
என்னது டியா?
ஏய், ஏன் மேலே கைய வச்சிட்டியா? எவ்வளவு தைரியம் உனக்கு? உன்ன ஆ
கொன்றுவ ராஸ்கல்.
ஏ ஷாலு, வேணா ஷாலு.
நீ சுமாரு, நீ அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு போ முதல்ல.
வேணா ஷாலு, பயமா இருக்கா, ரொம்ப மோசமானவன் அவன்.
எவ்வளவு மோசமானவனு நானும் பாக்குறேன். நீ கிளம்பு வீட்டுக்கு. கவி, இவளை கூட்டிட்டு போ. பிந்து வா போலாம், அவ பார்த்து போயிடலாம்.
என்னடி நீ இப்படி சொல்ற? அவன் எவ்வளவு மோசமானு உனக்கு தெரியும்ல. அவன் எதனா பண்ணிட போறான்டி இவள.
இவ அவளை எதுவும் பண்ணாம இருந்தா சரி, நீ வா போலாம்.
ஏய், நான் யார் தெரியுமாடி உனக்கு? ஏன் மேலே நீ கைய வச்சிட்டல? உன்னை என்ன பண்றேன்னு பாருடி.
தில்லு இருந்தா இப்ப வாடா கிட்ட.
ஏய், எவ்வளவு திமிருடி உனக்கு! என் மேலேயே கைய வச்சிருப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன்டி. நான் யாருன்னு தெரியுமா?
நீ எவனா இருந்தா எனக்கு என்னடா? ஒரு பொம்பளை பின்னாடியே போய் தொல்லை பண்ணி அசிங்க பண்ணிட்டு இருக்க, என்ன ஜென்மண்டா நீ எல்லாம்? உன் வீட்டில் பொம்பளைங்களே இல்லையா? இல்ல உன் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைங்களையும் இப்படிதான் வர்ணிச்சிட்டு இருப்பியா? பின்னாடியே சுத்தி தொல்லை பண்ணிட்டு இருப்பியா? அசிங்கமா இல்லை உனக்கெல்லாம்?
ஏய் ஏய் வேணாண்டி, என்னை பத்தி உனக்கு தெரியாது. மாவளை உன் சங்கு அறுத்துருவேன்.
எங்க வா வந்தாரு, நீ எப்படிதான் சங்கா இருக்கிற நானும் பாக்குறேன்.
நான் யாரும் தெரியாம என் மேல கைய வச்சுட்டல, இனி உன்னை சும்மா விட மாட்டேன்டி. தில்லு இருந்தா இங்கே நிடுடி. இப்போ என் ஃப்ரெண்டை கூப்பிடுறேன்.
எவனை வேணா கூப்பிடுற.
டே குமார், சீக்கிரமா பஸ் ஸ்டாண்டுக்கு வாண்டா. இங்க ஒரு பொண்ணு என்கிட்ட மல்லு கட்டி நிக்கிறா, அவளை உண்டு பண்ணணும். என்ன பண்றியோ அந்த வேலையில விட்டு சீக்கிரம் வா. இருடி, என் ஃப்ரெண்டு குமார் இப்போ வந்துருவான். உன் பருப்பெல்லாம் அவன்கிட்ட வேகாது. அப்ப நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன்.
யாரு அந்த சுமார் மூஞ்சி குமாரா? வர சொல்லு வர சொல்லு, உனக்கு சீனியர் அவன். முத முதல்ல என்கிட்ட அடி வாங்கினதே அவன் தான். வரட்டும் வரட்டும். பாருடி பவி, அந்த குமார் வராராம். அவனை பத்தி சாருக்கு தெரியாது போல, என்கிட்டே சொல்றாரு அவனை பத்தி. முத முதல்ல அடி வாங்கினானே ஞாபகம் இருக்கா அவனுக்கு? அந்த குமார் தான். வரட்டும் வரட்டும். அவனா
என்னடி உங்க ரெண்டு பேருக்கு சிரிப்பு?
இந்த வாடி போடின்னு சொன்னா உன் பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் ஜாக்கிரதை. ஐயோ இவளா? இவகிட்ட என்ன வம்பு வளர்த்தான் தெரியவேன்.
வாடா குமார், இவ்வளவுதான் சொன்னேன், இவ்வளவு உண்டுலன் பண்றான்.
டேய் இவகிட்ட என்னடா வந்துச்சுக்கிட்ட வம்பு? இவ சரியான ராங்கி காரியாச்சடா. வாய முட்டு வா போலாம் கம்முன்னு.
என்னடா இப்படி சொல்லிட்ட?
சொல்றத கேளு, அவ மோசமானவ, இப்ப நேரம் சரியில்லை, வா கிளம்பலாம்.
ஏய், எழுதி வச்சுக்கொடி, என்னைக்கு இருந்தாலும் என் கையால தாண்டி உனக்கு சாவு.
ஆ சரிதான் போடா. ஓடியே போயிட்டாண்டி. போகட்டும் போகட்டும், இன்னொரு தடவை பிந்து கிட்ட என்ன பிரச்சனை பண்ணட்டும், அப்படியே அவன் கையும் காலையும் முறிச்சு போட்டுறான் பாரு. சரி சரி வா வீட்டுக்கு நட. என்னடி ஷாலு பொசுக்குன்னு கையை நீட்டிட்ட? வாயில பேசுவேன்னு பார்த்தா கையாலையும் காலாலையும் பேசிட்டியே. அடிக்கணும்னு நினைக்கலடி, ஆனா அவன் பிந்துக்கு கொடுத்த டார்ச்சருக்கு அவனை நல்லா வச்சு செய்யணும்னு தோணுச்சு, அதான் டக்குன்னு கையை நீட்டிட்டேன். அவன் பிந்துவை பார்த்த பார்வையே சரியில்லடி, அப்படியே அவன் கண்டு அடிச்சு குத்தி கிழிக்கணும் போல இருந்துச்சு. ஏய் வர வர உனக்கு கோபம் ரொம்ப ஜாஸ்தியா வருதி, இவ்வளோ கோபம் ஆகாது சொல்லிட்டேன். அவனை பார்த்தா பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்கு, எதனா ஏடா கூடமா பண்ணிடுவானோன்னு பயமா இருக்குடி. ஏய் சும்மா இருடி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எனக்கு என்ன கவலைன்னா அவனோட கோபம் என் மேல திரும்பிச்சுன்னா நான் சமாளிச்சிடுவேன். ஒருவேளை அவன் கோபம் பிந்து பக்கம் போயிடுச்சுன்னா அவகிட்ட காமிச்சானா அவ பாவண்டி, அவளால தாங்க முடியாது. அதுதான் என்னோட கவலை. அதுவும் சரிதான். என்னடி யோசிச்சுட்டே போற? வீட்டில் நடக்க போறத நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. வெளியில இருக்கிறவங்களெல்லாம் சமாளிக்கிறேன், இந்த வீட்டில் இருக்கிற அம்மாவை தான் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. அதைத்தான் யோசிச்சா தலையே சுத்துது. இன்னைக்கு நடந்த சம்பவம் எப்படியாவது ரஷ்மி காதுக்கு போகும், என்னை வச்சு செய்யுமே, அதான் கொஞ்சம் பயமா இருக்குடி. ஆமால சரிடி, நான் அப்ப கிளம்புறேன்.
வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு நீ அப்புறமா எனக்கு சொல்லு, சரியா? அடியே கொண்டே விடுவேன். ஒழுங்கு மரியாதை என் கூடவே வர. லக்ஷ்மி என்ன வையும் போது எனக்கு ஆதரவா 4 வார்த்தை பேசுற. ம் சரி சரி, என் ஃப்ரெண்டா போயிட்ட, என்ன பண்றது? உனக்கு ஆதரவா 4 வார்த்தை பேசி உங்க அம்மா கிட்ட இருந்து காப்பாத்துறேன். அடி கூறு கட்டவளே, அம்மா திட்டும்போது அவங்கள ஏத்தி விடு. நான் சொல்றத எங்க அம்மா கேக்குறா, நல்லா திட்டுங்க ஆண்டி அப்படின்னு ஜால்ரா போடுடி, புரியுதா? என்னடி லூசு மாதிரி உளற? நான் ஜால்ரா உங்க அம்மாவுக்கு போட்டா இன்னும் கொஞ்சம் திட்டுவாங்களேடி. அதான் கிடையாது, இங்க கதையே வேற. நீ வா வீட்டுக்கு. என்ன உளர்றா இவ? அவங்க அம்மாக்கு நான் ஜால்ரா போட்டா இவள அதிகமாக தான் திட்டுவாங்க, அப்போ இவ எப்படி திப்பிப்பா? என்ன சொல்றானே எனக்கு புரியலையே. கடவுளே, நீ தான் காப்பாத்தணும் இன்னைக்கு என்ன.
பொண்ணா அவ?
ஆத்தாடி, பயங்கர கோவத்துல இருக்கா போல இருக்கே. இப்படியே கிளம்பிடலாமா?
ஏ கவி, உள்ள வாயேன்.
ஐயோ, என்ன வேற கூப்பிடறாளே.
ஏ பிந்து, என்னாச்சு? வரும்போது பொருள் போட்டு உடச்சிட்டு வர, என்ன அப்படி கோவம் உனக்கு? ஏன் முகம் இப்படி இருக்கு? எல்லாம் உங்க சின்ன பொண்ணாலதான். அவளை கடிச்சு வைங்க நீங்க எத்தனை தடவை சொன்னேன், நீங்க கேட்டீங்களா? இன்னைக்கு அவ செஞ்ச காரியத்துக்கு என்ன பூகம்பம் வெடிக்குமோன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குமா. அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கா. என்னடி வந்த உடனே கோவமா பேசினா இப்ப அழற, என்னதான் ஆச்சு? அம்மா, கடந்த 6 மாசமா அவகிட்ட அடி வாங்கினவங்க எண்ணிக்கை கூடிட்டே போகுதுமா. இது வரைக்கும் 15 பேர் அடிச்சிருக்கா. இப்படியே போச்சுன்னா அவளை ஒரு பொம்பளை ரவுடியா தான் பாப்பாங்க எல்லாரும், சொல்லிட்டேன். நான் என்ன செய்யடி, எல்லாம் உங்க அப்பா கொடுத்த இடம், அதனால தான் தலைமை ஏறிக்கிட்டு ஆடுறா. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
சரியா போச்சு, ஏழரை ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தொலைங்க.
வாடியம்மா வா. எவனை அடிச்ச?
அம்மா, நான் ஒன்றும் சும்மா போன வந்தவன்லாம் அடிக்கல. பிந்து கிட்ட வம்பு பண்ண ஒருத்தன், அவனை தான் போட்டு அடித்தேன்.
சரி, எனக்காக தான் வந்தா ஒத்துக்கிறேன். ஆனா ஏன்டி அவன் மேல கை நீட்டின? நீ என்ன பெரிய ஜான்சி ராணி நினைப்பா? வர வர உன் கோபமும் ஆக்ரோஷமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது ஹலோ. இது நல்லதுக்கு இல்லை ஷாலு. ஆத்தக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கே இல்லையா? அது போலதான் இருக்குது உன் செயலும். ஆம்பளை பசங்க மாதிரி முடியை கட் பண்ணிட்டு பேண்ட் சட்டை போட்டுன்னு திரிஞ்சாலும் உடல்ல நீ பொண்ணு தான், அதை மறந்துடாத. காக்கா உயர உயர பறந்தாலும் பருந்தாகாதடி. அது போலதான் நீயும். உன்னை நீ டாம்பாயா நினச்சிக்கிட்டு அதே மாதிரி காட்டிட்டு சுத்தினாலும் நீ பொண்ணுன்றதை மறந்துடாத. நீ அடிச்சு அவன் யாருன்னு தெரியுமா? அவன் பின்னாடி எவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்கு தெரியுமா? அது தெரியாம அவனை போட்டு அடிச்சுட்ட.
அவனை பற்றிலாம் எனக்கு தெரியாது.
எதுவும் தெரியாது, ஆனா கையை மட்டும் அவனிட்ட தெரியும் இல்ல? ஏண்டி இவ்வளவு பெருசா சொல்ற, யாருடி அவன்? அம்மா அம்மா அவன் வந்து யாருன்னு சொல்லி தொலையண்டி. அம்மா அம்மா அவன் வந்து எக்ஸ்-MP ராமலிங்கத்தோட பையம்மா.
அம்மா! ஷாலு,
இப்ப சந்தோஷமாடி உனக்கு? வேலையில போறேன் ஓனனை வேட்டியில விட்ட கதையால இருக்கு நீ செஞ்ச காரியம்.
அம்மா சாரிம்மா, தப்பு பண்ணிட்டேம்மா, சாரிம்மா. சத்தியமா எனக்கு தெரியாது அவன் அந்த ஆளோட பையனு. பிந்து கிட்ட கேவலமா நடந்துக்கிட்டான், அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருந்தாம்மா, அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
கடவுளே, இப்படி ஒரு நிலைமையை மீண்டு கொடுத்துட்டியே. எத்தனை தடவை தான் எங்களை சோதிப்ப தெரியலையே.
இங்க பாருங்கடி, உங்க 4 பேருக்கு தான் சொல்றேன். இந்த பிரச்சனை இத்தோட நிக்காது, பெருசா விஸ்வரூபம் கண்டிப்பா எடுக்கும். அதனால இனிமேல் காலேஜுக்கு பஸ்ல எல்லாம் போக வேண்டாம்.
பஸ்ல போகாம
நம்ம ராஜாவோட ஆட்டோல போயிட்டு வாங்க. நான் தம்பியை பார்த்து பேசுறேன். நீங்க 2 பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து இருங்க. அனாவசியமா காலேஜை விட்டு வெளியில போகாதீங்க, புரிஞ்சுதா? ஏ ஷாலு, இன்னும் 20 நாள்ல உனக்கு பரீட்சை ஆரம்பிக்க போகுது. ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வேலையை பாரு, புரிஞ்சுதா? பவி, உனக்கும் தான். 2 பேரும் ஒழுங்கா சேர்ந்து படிச்சு உருப்படுற வழியை பாருங்க. பரீட்சை நேரத்தில் காலேஜ் போங்க, காலேஜ் விட்டுன்னு வீட்டுக்கு வாங்க. 2 பேரும் ஜாக்கிரதையா இருங்க, புரிஞ்சுதா? ஐயோ, நான் என்ன பண்றதுனே தெரியல. அதுவும் உங்க அப்பா இல்லாத நேரம் பார்த்து இப்படி நடந்திருக்குது.
சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன். நானும் தான் ஆண்டி.
பார்த்து பத்திரமா போங்கடி 2 பேரும். சரிங்க ஆண்டி.
சரிங்க ஆண்டி.
தப்பர் ஷாலு, இத்தனை நாள் எப்படி இருந்தியோ தெரியாது. இனிமேல் கொஞ்சம் அடக்கொடக்கமா இரு. அந்த படுபாவி கண்ணில் படாம இரு, புரிஞ்சுதா? ஷாலு, அவன் என்ன செய்வான்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குடி.
இதை பார் பிந்து, பயந்து பயந்துலாம் வாழ்ந்தா இந்த காலத்துல வாழ முடியாது. என்ன ஆகுதோ பார்த்துக்கலாம் போ. ஆனா அவன் அந்த ஆளோட பையனு சத்தியமா எனக்கு தெரியாது.
என்னம்மா போ, பார்த்து இருந்துக்கடி.